Welcome to Mind Beat channel.
மற்றவர்களை பற்றி புறம் பேசும் கூட்டத்தில் நிற்காதீர்கள். அங்கிருந்து நீங்கள் நகர்ந்த பிறகு அடுத்த தலைப்பு நீங்களாகத்தான் இருப்பீர்கள். இன்பங்களில் விருப்பம் இருக்கும் வரையில் துன்பங்களில் இருந்து விடுபட முடியாது. சேதாரங்கள் இல்லாமல் எந்தவித ஆதாயங்களும் இல்லை. மனம் விட்டு பேச ஒரு நட்பு கிடைத்தால் அதுவும் தாய்மடிதான். தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான். துவண்டு விடாதே, இமயம் கூட உன் காலடியில்தான். துவண்டு போகும் போதெல்லாம் நினைவில் கொள், இதுவும் கடந்து போகும். எதை கொடுக்கிறோமோ அதேதான் பல மடங்காக திரும்ப கிடைக்கும் என்பதே பிரபஞ்சத்தின் விதி. வெற்றி பெற ஒரு மடங்கு திறமை கூட போதுமானதுதான். இரண்டு மடங்கு தேடலும் மூன்று மடங்கு பொறுமையும் இருந்தால் போதும். சிலரை புரிந்து கொள்ளாமல் வெறுக்கிறோம், சிலரை புரிந்து கொண்டதால் வெறுக்கிறோம். எத்தனை வருடங்கள் பழகினாலும் மற்றவர்களின் பழக்கங்களை உங்களால் மாற்ற இயலுமே தவிர குணத்தை மாற்ற முடியாது. ஒருவன் மாறிவிட்டான் என்பது தவறு, அனுபவம் அவனை மாற்றிவிட்டது என்பதே சரி. வாழ்க்கையின் ஒவ்வொரு நகர்வும் அனுபவம்தானே. காலம் நிதானமாகத்தான் செல்கிறது, மனதின் வேகம்தான் நம்மை குழப்புகிறது. பொறுமையாக இருப்போம், நினைத்ததை அடைவோம். வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கிறது, நேரத்துக்கேற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. நியாயம் கிடைக்காத இடத்தில் வாதாடாமல் இருப்பதே நல்லது. உயரத்தில் இருக்கிறோம் என ஆட்டம் போடாதே, தவறி விழ நேர்ந்தால் தரையில் இருப்பவனை விட உனக்கே பாதிப்பு அதிகம். ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. தைரியம் என்னும் ஒற்றை மந்திரம் உன் மனதில் இருந்தால் வாழ்க்கை பாதையில் உனக்கு பயமும் இருக்காது, பாரமும் இருக்காது. ஒரு துன்பத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் அந்த துன்பத்தை வேறு யாருக்கும் கொடுக்காமல் இருப்பதற்கே. அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுத்தருகிறது சில அனுபவங்கள். ஒரே நாளில் முடியாது, ஆனால் ஒரு நாள் முடியும் எதுவும். நம்பிக்கை நிறைந்திருக்கும் இதயத்தில்தான் அன்பும் செயலும் முழுமையாய் நிறைந்திருக்கும். ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் கிடைத்து கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகானதுதான். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. பிழைகளும் தோல்விகளும் இல்லாமல் கற்றல் ஒருபோதும் நிகழ்வதில்லை. அதிகம் நம்பாதே, அதிகம் நேசிக்காதே, அதிகம் அக்கறை காட்டாதே. காரணம், அதிகம் என்பது நமக்கு அதிக வலியை தரும். திருத்திக் கொள்ளாத தவறுகளுக்குள் புதைந்து கிடக்கின்றன நிறைய உண்மைகள். சில கால பழக்கம் என்றாலும் அதில் கிடைத்த நினைவுகள் சுகம் என்றால் வரும் பிரிவு கூட இனிமையாகவே இருக்கும். மகிழ்ச்சியான மனநிறைவான வாழ்க்கைக்கு பணம் மட்டும் போதாது, நம்மை சுற்றி நல்ல மனிதர்களும் தேவை. பொறுமை மிக அவசியம். வாழ்க்கையில், வார்த்தையில், வாகனத்தில். நண்பன் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. விழுந்தாலும் எழுவேன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பி ஏறக்கூடாது வாழ்க்கை எனும் ஏணியில். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருந்தால் கையில் இருப்பது எப்போதும் சிறப்பாக தெரியாது. முன்கோபம் என்கிற காற்று சுயபுத்தி என்கிற விளக்கை அணைத்துவிடும். எல்லா மௌனங்களும் திமிரல்ல, சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். வலி எப்போதும் கண்ணீரில் மட்டுமே இருப்பதில்லை, சில நேரம் சிரிப்பிலும் மறைந்திருக்கும். எதிரியிடம் சரணடைவதை விட தோற்றுப்போவதே கௌரவம். சரியான முடிவு எடுப்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் முடிவு எடுத்த பின் அதனை சரியானதாக்குவேன். ரத்தன் டாட்டா. விழுந்தால் தூக்கிவிட யாருமில்லை என்பதை உணர்ந்தவர்கள் தாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்துதான் வைப்பார்கள். உங்கள் கோபம் மதிக்கப்பட வேண்டுமா? எதிரிக்கு பயம் வர வேண்டுமா? வார்த்தைகளை இறைக்காதீர்கள். தோற்றவரை பார்த்து ஏளனம் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர் இல்லையெனில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியாது.